Tube Tamil வணக்கம். சுலோவாக்கியா நாட்டினுடைய பிரதமரை படுகொலை செய்ய முயன்ற எழுபத்தி ஒரு வயது நபரினுடைய பின்னணி என்ன, அவருடைய இரகசிய நோக்கம் என்ன, திரைமறைவில் நடந்திருப்பது என்ன என்பது தொடர்பாக சுலோவாக்கியா நாட்டிலும் உலக ஊடகங்களிலும் பல அதிர்ச்சி தரும் உண்மைகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த பின்னணி குறித்த செய்தியாக இது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது, யார் இந்த எழுபத்தி ஒரு வயது நபர் என்றால் இவர் ஓர் எழுத்தாளர் என்பது முதலாவது அதிர்ச்சியாகும். இவர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த நாட்டில் ஓர் இலக்கிய குழுவை உருவாக்கி கவிதைகளை எழுதியவர் என்பதும் கவிதை புத்தகங்களை வெளியிட்டவர் என்பதும் இவருடைய வரலாறாக இருக்கின்றது. எனவே இவர் ஒரு மனித நேயம் மிக்கவராக இருந்திருக்கின்றார் என்பது முதலாவது தகவல். இரண்டாவதாக, இவர் உருவாக்கிய கட்சி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வன்முறைக்கு எதிரான கட்சி என்கின்ற கட்சியை உருவாக்கி இருக்கின்றார். இது கட்டுப்பணம் பெற முடியாத கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியினுடைய பெயர் சிந்தையை தூண்டுவதாக இருக்கின்றது. அந்த நாட்டில் அரசியல் வன்முறையாக மாறியிருக்கின்றது. இந்த வன்முறைகளை ஒழிக்க வேண்டும் என்று அதற்காக ஒரு குண்டர்களுக்கு எதிரான கட்சியை இவர் உருவாக்கி இருக்கின்றார். மூன்றாவதாக, இவருடைய சுலோகங்கள் பஞ்ச் டயலாக் போல வன்முறைக்கு எதிரான டயலாக்குகள் பலவற்றை இவர் உருவாக்கி இருக்கின்றார். இத்தகைய நபர் தன்னுடைய பிற்காலத்திலே சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் பாதுகாவல் கடமையை செய்திருக்கின்றார். இவரிடம் துப்பாக்கியை பாவிப்பதற்கான லைசன்ஸ் இருந்திருக்கின்றது. ஆனால் இவருடைய வாழ்க்கை பின்னணியிலே பல இருள் பக்கங்களும் இருப்பதாக கூறப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய ஆதரவு பெற்ற ரஷ்யா பாராமிலிட்டரி குரூப் என்கின்ற ஒரு குழுவினருடன் இவர் தொடர்புடையவராக இருந்தார். இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்த இவருடைய புகைப்படம் இவரின் முகநூலில் வந்திருக்கின்றது. எனவே ரஷ்ய ஆதரவு பெற்றவர்களுக்கு இவர் ஏன் ஆதரவாக இருந்தார் என்பது ஒரு கேள்வி. ஆனால் இவர் அரசியல் கட்சி ஒன்றினுடைய அரசியல் அணியை சேர்ந்தவராகவும் இருந்திருக்கின்றார். எனவே இவருடைய நோக்கமானது இந்த நாட்டினுடைய பிரதமரை தீர்த்து கட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்றது. ஆனால் இவருடைய இலக்கு என்ன? பிரதமரை தீர்த்து கட்டுவதனால் இவர் அடைய போகின்ற நன்மை என்ன? இதுதான் கேள்வி. இவருடைய மகன் பேட்டி அளிக்கின்ற பொழுது தன்னுடைய தந்தை எதற்காக இதை செய்தார் என்று தனக்கு தெரியவில்லை என்றும் அவர் இதனால் அடைய போகின்ற லாபம் என்ன என்பது கூட தனக்கு தெரியவில்லை என்றும் கூறுகின்றார். இவர் இப்பொழுது கொலை முயற்சி குற்றவாளி என்ற வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். இவருடைய குற்றம் நிறுவப்படுமாக இருந்தால் இருபத்தி ஐந்து வருடங்கள் தண்டனை பெறக்கூடிய அபாயம் இருக்கின்றது. ஏற்கனவே உலகத் தலைவர்கள் எல்லாம் குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் என்று கேட்டதனாலும் ஐரோப்பிய நாடுகளிலே ஆட்சி தலைவரை துப்பாக்கியால் ஐரோப்பியர்களே சுட முயற்சி எடுப்பார்களாக இருந்தால் அதை விட்டு வைப்பதற்கு ஐரோப்பா கடைசி பட்டாலும் இடம் கொடுக்காது. ஏனென்றால் ஐரோப்பாவில் ஆட்சி தலைவர்களுக்கு பாரிய பாடிகார்ட் என்று கூறப்படுகின்ற படைப்பிரிவுகள் இல்லாமலே அவர்கள் சாதாரண மனிதர்களாக வாழ்ந்து வருகின்றார்கள். அத்தகைய வாழ்க்கையை வாழ்கின்றவர்களுடைய வாழ்வுக்கு மிக பெரும் கெடுதலாக இது போன்ற நாசகார செயல்கள் அமையும் என்பதை ஐரோப்பிய தலைவர்கள் வெறுக்கின்றார்கள். எனவே இவர் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பி பிழைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனாலும் கூட இவர் தனிமனிதராக முயற்சி எடுத்தாரா, இல்லை இவருக்கு பின்னால் இருந்து யாராவது இவரை உருவேற்றி விட்டார்களா என்பதும் கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் இவருடைய மகன் கூறுகின்ற பொழுது குறுங்காலத்தில் இவர் மாறியிருக்கின்றார் என்று கூறுகின்றார். சுமார் ஒரு மாத காலத்திற்கு முன்னர் தான் பிரதமரை சுட வேண்டும் என்கின்ற இடத்திற்கு இவர் வந்திருக்கின்றார். எனவே இவரை மூளைச்சலவைக்கு உள்ளாக்கிய யாரோ பின்னணியில் இருந்திருக்க வேண்டும் என்பது இந்த வழக்கின் தேடு பொருளாக இருக்கின்றது. மேலும் இவர் சாட்சியம் அளிக்கின்ற பொழுது எதற்காக துப்பாக்கி பிரயோகம் செய்தீர் என்ற கேள்விக்கு எனக்கு இந்த பிரதமரை பிடிக்கவில்லை என்று கூறியிருக்கின்றார். ஆகவே பிரதமரை பதவியில் இருந்து எடுக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். பிரதமரை பதவியில் இருந்து எடுப்பதனால் சரியான ஒரு பிரதமரை கொண்டு வந்துவிட இவரால் முடியுமா என்றால் முடியாது. எனவேதான் இதில் வேறு ஏதோ விடயம் இருக்கின்றது என்கின்ற சந்தேகம் இருள் பக்கமாக இன்னமும் இருக்கின்றது. இப்பொழுது துப்பாக்கியால் சுடப்பட்ட பிரதமர் பென்ஸ்கா புஸ்ட்ரிகா என்கின்ற மிகச்சிறந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் உயிர் பிழைத்து விட்டார் என்று கூறப்பட்டாலும் கூட உண்மையில் அவர் உயிர் பிழைத்தார் என்று கூற முடியாது. அவருடைய நிலைமை மேலும் மோசமாகத்தான் இருக்கின்றது என்றும் மேலும் சில தினங்கள் செல்ல வேண்டும், அவர் உயிர் பிழைத்தாரா இல்லையா என்கின்ற வாழ்வா சாவா போராட்டத்தில் இருந்து அவர் தப்பி பிழைத்தார் என்ற செய்தி வருவதற்கு பல நாட்கள் காத்திருக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். துப்பாக்கியால் சுட்டவர் தெற்கு சுலோவாக்கியாவில் இருக்கின்ற லிவைஸ் என்ற நகரத்தை சேர்ந்தவர். ஆனால் இவரும் அரசியல் செயற்பாட்டாளராக இருப்பதனால் மாவோ சேத்துங் கூறியது போல அரசியல் அதிகாரம் என்பது துப்பாக்கி முனையிலிருந்து பிறக்கின்றது என்பது ஐரோப்பாவிற்கு ஒத்துவராத அரசியல் கொள்கையாகும். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பாராளுமன்ற தேர்தல் மூன்று வாரங்களில் நடைபெற இருக்கின்றது. சுடப்பட்ட ரொபர்ட் பிசோவினுடைய ஆதரவாளர்கள் அதிகமான வெற்றியை பெற இருக்கின்ற ஒரு சூழலில் காழ்ப்புணர்ச்சியால் இந்த துப்பாக்கி சூடு நடந்ததாக கருதப்படுகின்றது. ஆகவேதான் ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற தேர்தலை சுலோவாக்கியா நாட்டில் ஒத்திவைக்கும்படி ஒரு கோரிக்கையை அந்த நாட்டினுடைய அதிபர் முன்வைத்திருக்கின்றார். இப்போதைய நிலையில் ஒருவரை ஒருவர் வன்முறையாக தாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் அதை நிறுத்தி தனி மனித தாக்குதலை நடத்துவதன் மூலமாக அரசியல் செய்யக்கூடாது என்ற இடத்திற்கு ஐரோப்பிய ஜனநாயகத்தில் வருவதற்கு முடியாத அளவிற்கு இவர்களுடைய ஜனநாயகம் இளைய ஜனநாயகமாக இருக்கின்றது. சோவியத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததனால் சரியான ஒரு ஜனநாயக வளர்ச்சிக்கு மேலும் காலம் எடுக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவேதான் தேர்தலை தாமதிக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இன்று சுலோவாக்கியா நாட்டில் ஒருவரோடு மற்றவர் உறவு கொள்ள முடியாத அளவிற்கு தனிமனித குரோதங்கள் அரசியலில் மிக மோசமாக வளர்ந்துவிட்டன. லெனின் கூறியது போல தனிமனித குரோதம் சித்தாந்த உருவாக்கத்திற்கு காரணமாக அமைந்துவிடும் என்றும் பின்னர் அந்த சித்தாந்தங்களை விட்டு கொடுக்காமல் இருப்பதுதான் வெற்றி என்றும் கருதக்கூடிய மடைத்தனமான ஒரு இடத்தை நோக்கி சென்றுவிடக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்பதை இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒருவர் ஒரு விடயத்தை ஆதரித்தால் மற்றவர் அதை அவர் ஆதரிக்கின்றார் என்ற காரணத்தினால் எதிர்க்கின்றார்கள். எனவே இந்த தனி மனிதர்களினுடைய குரோதங்களானது ஒரு சித்தாந்தம் போல உருவாக அது ஏதோ சித்தாந்தம் என்று நினைத்து அதற்கு பின்னால் பலர் செல்கின்றார்கள். ஆனால் சரியான முறையில் ஒரு சித்தாந்தத்தை மார்க்ஸ் போல உருவாக்க முடியாமல் மடைத்தனமான சித்தாந்தங்களை இவர்கள் உருவாக்கி ஒரு நாட்டையே அழிவு பாதைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள் என்பதுதான் சுலோவாக்கியா உலக நாடுகளுக்கு தருகின்ற பாடமாக இருக்கின்றது. துப்பாக்கியால் சுடப்பட்ட பிரதமரனுடைய ஊழலை கிளறிய இருபத்தி ஏழு வயதுடைய ஊடகவியலாளரும் அவருடைய காதலியும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய மரணத்திற்கும் துப்பாக்கி சூடு வாங்கிய பிரதமருக்கும் தொடர்பு இருக்கலாம் என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. இப்படி ஊழலை தேடியவர்களுடைய கதை முடிக்கப்படுகின்ற அளவிற்கு ஜனநாயக நாடொன்றில் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது என்பதுதான் ஐரோப்பாவின் அதிர்ச்சியாகும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற ஒரு நாட்டை ஐரோப்பிய ஒன்றியம் தன்னுடன் இணைத்துக் கொண்டிருக்கின்றது என்றால் எதற்காக உக்ரைனை இணைக்கக்கூடாது என்பது ஒரு கேள்வி. உக்ரைனை இணைக்கக்கூடாது என்று துப்பாக்கி சூடு வாங்கிய பிரதமர் ஐரோப்பிய ஒன்றியத்தில் வீட்டோ அதிகாரத்தை எதற்காக பாவித்தார் என்பதும் கேள்வி. துப்பாக்கியால் சுட்டவர் கூறிய சில வாசகங்கள் இவருடைய பின்னணியை காட்டுகின்றது. போதும் பிசோவின் காலம் என்று கத்தியிருக்கின்றார். எனவே அரசியல் அதிகாரத்தில் இருந்து பிசோ தூக்கப்பட வேண்டும் என்பது இவருடைய நோக்கம். இரண்டாவது, வாழ்க உக்ரைன் என்று கூறியிருக்கின்றார். ஏன் வாழ்க உக்ரைன் என்று கூறினார் என்றால் இவர் ரஷ்ய ஆதரவு பெற்ற பாராமிலிட்டரி ஆகிய எஸ்பி குழுவினுடைய ஆதரவாளர். இந்த குழுவினர் இப்பொழுது உக்ரைன் போர்க்களத்தில் ரஷ்யாவிற்கு ஆதரவாக பலர் நிற்கின்றார்கள். எனவே அவர்களில் இருந்து வேறுபட்டவர் என்பதை காட்டுவதற்கும் துப்பாக்கியால் சுடப்பட்ட ரோபர்ட் பிசோ உக்ரைனுக்கு எதிராக பேசுகின்ற காரணத்தினாலும் இந்த இடத்தை அவர் சரியாக பயன்படுத்தி வாழ்க உக்ரைன் என்று கூறியது உண்மையான வாசகம்தானா என்ற எண்ணத்தை ஏற்படுத்துகின்றது. அடுத்தபடியாக துரோகிகளே என்று கூறியிருக்கின்றார். துரோகி என்று ஒருவர் கூறுவாராக இருந்தால் நிச்சயமாக அவர் மூளைச்சலவைக்கு உள்ளானவராக இருக்க வேண்டும். எனவே இவரை மூளைச்சலவைக்கு உள்ளாக்கியவர்கள் யார்? அவர்களை தேடி இப்பொழுது போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த இடத்தில் அந்த நாட்டில் புதிதாக பதவியேற்க இருக்கின்ற அதிபர் பீட்டர் பிலிகிரினி துப்பாக்கி சூட்டிற்கு உள்ளான பிரதமரை வைத்தியசாலையில் சந்தித்து பேசியிருக்கின்றார். அத்தருணம் அவருடைய இடத்திற்கு யாரை நியமிக்கலாம் என்று பேசியிருப்பார் என்று கருதப்படுகின்றது. பீட்டர் பிலிகிரினி இன்னமும் பதவிக்கு வரவில்லை. இப்போது அதிபருடைய காலம் முடிந்து இவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். பதவிக்கு வருவதற்கு முன்னதாக இந்த பேச்சுக்களை அவர் நடத்தியிருக்கின்றார். சுலோவாக்கியா நாடு ஐந்து தசம் நான்கு மில்லியன் மக்களை கொண்ட ஒரு சிறிய நாடாக இருக்கின்றது. இந்த துப்பாக்கி சூடானது சில மில்லி மீட்டர்கள் சருகி இருக்குமாக இருந்தால் அந்த இடத்திலேயே பிரதமர் இறந்திருப்பார் என்றும் வைத்தியசாலை குறிப்புகள் கூறுகின்றன.
இருந்த பொழுதிலும் இந்த துப்பாக்கி சூடு சொல்லுகின்ற ஒரு செய்தி, நாட்டில் சிறந்த மனிதர்களும் ஆளுமை உள்ள மனிதர்களும் உயர் பதவிகளுக்கு தலைமை தாங்காமல் விலகி செல்ல செல்ல தகுதியற்றவர்கள் அங்கு பதவிக்கு வருகின்றார்கள். ஆலையில்லா ஊருக்கு இருப்பை பூ சர்க்கரையாம் என்ற பழமொழி போல ஆலை கிடையாத இடத்தில் இருப்பை பூக்கள் எல்லாம் அரசியல் தலைமைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இவர்களுடைய தலைமையில் ஜனநாயகத்தையும் காப்பாற்ற முடியவில்லை, நாட்டையும் காப்பாற்ற முடியவில்லை, பொருளாதாரத்தையும் காப்பாற்ற முடியவில்லை. உலகத்திற்கே இவர்கள் சாபக்கேடாக இருக்கின்றார்கள். எனவே மக்களுக்கு தகுதியான ஒருவரை தேர்வு செய்வதற்கான வாய்ப்பை ஜனநாயகம் வழங்கவில்லை என்கின்ற விமர்சனங்கள் உண்டு. ஏனென்றால் அமெரிக்காவில் இரண்டு கட்சிகளிலே ஒருவர் ஜோ பைடன், அவருக்கு எண்பத்தி ஒரு வயது, அவர் நிலை தடுமாறி உளறியபடி இருப்பதாக குற்றச்சாட்டு உண்டு. இன்னொருவர் டொனால்ட் ட்ரம்ப், அவரும் வயது கூடியவர்தான், ஆனால் அவருக்கு பாலியல் வழக்குகள் ஏராளம் உண்டு. அவரை அல்லது இவரை தவிர சிறந்த ஆளுமை உள்ள ஒருவரை தேர்வு செய்வதற்கு அமெரிக்க வாக்காளர்களுக்கு வாய்ப்புகள் எதுவும் இல்லை என்ற விமர்சனம் உண்டு. எனவேதான் ஆலை இல்லா ஊருக்கு இருப்பை பூ சர்க்கரையாம் என்று அதிபர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள், பிரதமர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் அதிபர்கள் பிரதமர்கள் என்று இந்த நாட்டை காப்பாற்றுவார்கள் என்று மக்கள் தம்மை ஒப்படைத்து விட்டு காத்திருக்கின்றார்கள் பரலோக யாத்திரைக்காக என்பது போன்ற வேடிக்கையாக இருக்கின்றது இந்த அரசியல் சம்பவங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.